பதட்டமான சூழ்நிலை உருவாகிறதுக்கு காரணம் இன்னைக்கு விடுதலை சிறுத்தை சாதி கலவரத்தை உருவாக்கணுன்ற எண்ணத்தோட இன்னைக்கு அம்பேத்கரோட போட்டோவையும் முத்துராமலிங்க போட்டோவையும் வச்சு இவங்க பெரிய பேனர் வச்சு இன்னைக்கு பெரிய சென்சிட்டிவ் உருவாக்குறாங்க. இங்கே தான் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள், மதுரையாக இருக்கட்டும், சென்னை உயர்நீதிமன்றமாக இருக்கட்டும், கிளை கழகங்கள் இருக்கக்கூடிய தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் வந்து அவருக்கு சாதி வேறுபாடு கிடையாது, வழக்கறிஞர்களாக இருந்து ஒரு இப்போ இன்னை வரைக்கும் பயணிச்சா. ஆனால் இன்று எனக்கு வழக்கறிஞருக்குள்ளே சாதி வந்துருச்சு. ஒரு அரசியல் கட்சி நடத்துறவர் ஒரு மக்களை வழி நடத்தணும். ஆனா வழி நடத்தக்கூடிய திருமாவளவன் அவர் என்ன சொல்றாருன்னா, ஒருத்த ஒருத்தர் மேலே 10 கேஸ் இருக்கணும், நீ திமிரு எழு, அத்தி மீறு, திருப்பி அடி அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இதனால என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரு மேலையும் ஒரு ஒருத்தர் மேலையும் 25 கேஸ் மேல இருக்கு. கொலை, வழிப்பறி, ஆள் கடத்தல், நில அபகரிப்பு, கடையை மிரட்டி மாமூல் வாங்குறது, இந்த மாதிரி பல வழக்குகள் இருக்கு. இங்க டெமோ செக்ரட்டரியேட்ல வச்சு டெமோ பண்ணி சிஎம் பாக்குறாரு. அப்ப இதெல்லாம் எப்படிங்க சொல்றோம்? எவ்வளவு ஆணவத்தோட உச்சமா இல்லைங்களா? அதெல்லாம் திராவிடத்தோட ஆணவம் உச்சமா இல்லை? இப்படி ஒரு குடும்பம் அங்க பல ஆயிரம் குடும்பம் பாதிச்சிருக்கான். கிட்டத்தட்ட 2.5 லட்சம் டன் விவசாயி பாதிச்சிருக்கு, நெல் மக்கூட்டு இருக்கு. இதுல தமிழக அரசு செயலிழந்து போயிருக்கு, சட்ட ஒழுங்குலேயும் செயலிழந்து போயிருக்கு, பாமர மக்களுடைய பாதுகாப்பு இல்லை. ஒரு ஒரு விவசாயம் இன்னைக்கு வந்து நெல் கொள்முதல் பண்ண முடியாம ரோட்ல இருக்கு. ஏன்னு கேட்டா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்ல, குடோன் இல்ல, அது இல்லை. யாரோட மிஸ்டேக்? அரசோட மிஸ்டேக். பழி புல்லா கேட்டா மத்திய அரசு எனக்கு மானியம் தரல, ஃபண்ட் அலாட் பண்ணல மத்திய அரசு. ஆனா ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, தமிழக மக்களுக்கு இது வரைக்கும் தெரியாத ஒரு விஷயத்த நாங்க சொல்றோம். என்னன்னா, நெல் கொள்முதல் வந்து தமிழக அரசு பண்ணல. இந்த தமிழக அரசு வந்து கொள்முதல் பண்ணி மத்திய அரசு கொள்முதல் பண்ணுது. மத்திய அரசு கொள்முதல் பண்றதை தமிழக அரசு சூப்பர்வைஸ் பண்ணி அதை வந்து இப்போ அவங்க ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இதுக்கான ஃபண்டு யார் தராங்கன்னா தமிழ்நாடு அரசு ஒரு 100 கிலோவுக்கு 2500 ரூபா தரான். இந்த தமிழக அரசு இந்த நடந்த சட்டசபையில திருட்டுத்தனமா எந்த ஒரு விவாதமும் இல்லாம எதுவுமே இல்லாம திருட்டுத்தனமா மாநில யூனிவர்சிட்டியை வந்து 25,000 ஏக்கர் அந்த கல்வியை முன்னேற்றத்துக்குன்னு சொல்லி இவர் பாஸ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அந்த கல்வி அறிவியை நீங்க அழிக்க பாக்குறீங்க. திராவிடம் பேர்ல தமிழகனுடைய கல்வி அறிவை அழிக்கிறீங்க. இதெல்லாம் தாண்டி நாங்க முன்னேறணும்னு நினைச்சா நீங்க எங்க விடுறீங்க? எல்லா பக்கம் கரப்ஷன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் எடுத்துங்க, விவசாயியோட
Real one நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் tamilnadu obc தலைவர் வழக்கறிஞர் damodaran yadav அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
இப்போ 30ஆம் தேதி muthuramalinga devar அவர்களுடைய தேவர் குரு பூஜை நடைபெற இருக்கிறது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அங்க ரெண்டு சமுதாயத்துக்கு இடையில பிரச்சனை வருவது போன்ற ஒரு சூழல் தற்போதைய நிலையில நிலவிக்கிட்டு இருக்கு, செய்திகளாக வந்துட்டு இருக்கு. என்ன நடந்துகிட்டு இருக்கு சார் அங்க?
தமிழகத்துலங்க தொடர்ந்து சாதி ரீதியாக எல்லா பகுதியிலும் பிரச்சனை நடந்துட்டு இருக்குங்க. ஒரு பக்கம் ஆணவ கொலை, இன்னொரு பக்கம் சாதி ரீதியான கொலைகள். சிவகங்கையில் கொலை நடந்திருக்கு, இப்போ 10 நாள் முன்னாடி கொலை நடந்திருக்கு. திருநெல்வேலி, ராம்நாடு, அப்புறமா திண்டுக்கல், இது மாதிரி தொடர்ந்து சாதி ரீதியான கொலை. அதே நேரத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 63வது குரு ஜெயந்தி. muthuramalinga devar சுவாமியோட வந்து தேசிய தலைவர், ஒரு மரியாதைக்குரிய குருவோட இருக்கக்கூடிய இருக்க இடத்துல இருக்க அவருடைய 63வது குரு ஜெயந்தியும் குரு பூஜா 113வது அவர் குரு பூஜையும் நடக்குதுங்க. குரு ஜெயந்தி குரு பூஜை நடக்கக்கூடிய விஷயத்தில் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பதட்டமான சூழ்நிலை உருவாகிறதுக்கு காரணம் இன்றைக்கி விடுதலை சிறுத்தை. ஏன்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க இன்றைக்கி வட மாவட்டத்தில் இருக்க தென் மாவட்டத்தில் இருக்கிற போலீஸ் எல்லாம் குவிச்சு இன்றைக்கி இந்தியாவுடைய துணை ஜனாதிபதி அங்கே வரார். ஒரு இந்தியாவுடைய துணை ஜனாதிபதி வர இடத்துல இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை அம்பேத்கருடைய ஃபோட்டோவையும் தேவர் முத்துராமலிங்க சுவாமி அவருடைய ஃபோட்டோவையும் வச்சு இன்னைக்கு பேனர் வச்சுருக்காங்க. காவல்துறை உடனடியாக பேனரை அகற்றன்றாங்க. அகற்றுன்னு சொன்னால் சாதி ரீதியாக திமுக அரசு, ஆளும் திமுக அரசு, சாதிக்கு அப்பாற்பட்ட அரசு அப்போ நீக்க சொல்கிறீங்களா? அதிகாரிகளோட அழுத்தமா, அதிகாரிகளுடைய ஆட்சியா, இது அரசு ஆட்சியா அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய சில விடுதலை சிறுத்தை பொறுப்பாளர்கள் அவங்கெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. இதில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு ஜெயந்தி 63வது வருஷம் நடக்குது, குரு பூஜா வந்து 113வது வருஷம் நடக்குது. இன்னைக்கு வரைக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயம் யாருமே அங்கே பண்ண கிடையாது. ஏன்னா தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய சென்சிட்டிவ் மேட்டர் 3-4 விஷயங்கள். ஒன்று, சிவகங்கையில் இருக்கக்கூடிய இவருடைய ராம்நாட்டில் முத்துராமலிங்கம், திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தில் வீரன் அழகுமுத்துக்கோன், அப்புறம் வீரபாண்டிய கட்டபொம்மன், அப்புறமா சிவகங்கை எடுத்திங்கன்னா பரமக்குடி கலவரம் ரொம்ப சென்சிட்டிவ் இஷ்யூ, அங்கே இரட்டை சகோதரர்களோட இஷ்யூ. இந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான இருக்கக்கூடிய இடத்துல அங்கே யாருமே இப்போ வந்து அவர் குரு பூஜை விஷயத்தில் ஒன்று முத்துராமலிங்கருடைய அவர் ஃபோட்டோ வச்சு தான் எல்லா இடத்துலையும் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, மற்ற சாதி இருக்க அமைப்பு இருக்க அடர்த்தியாக இருக்கக்கூடிய இடத்துலலாம் நாடார் சமுதாயமோ இல்லை யாதவ சமுதாயமோ இல்லை மாற்று சமுதாயம் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இருக்கக்கூடியவங்க இருக்கக்கூடிய இடத்துலலாம் போலீஸ் குவிச்சு வச்சுருப்பான். ஏன்னா வெளியூரில் தென் மாவட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட தேனி, கம்பம், இந்த பக்கம் விருதுநகர், திண்டுக்கல், மதுரை எல்லா பக்கத்துலேருந்து வரக்கூடியவங்க, சிவகங்கை, ராம்நாத், தஞ்சாவூர்லேருந்து வரக்கூடிய மக்களையும் எல்லா பக்கம் வரதுனால எங்கேயும் அந்த சாதி கலவரம் திருப்பியும் வளர்ந்துடக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே பஸ்ஸை உடைக்கிறது, கொளுத்துறது, இந்த மாதிரி பெரிய பெரிய இஷ்யூஸாக சாதி வீட்டுக்களை கள்ளத்துக்கு அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயம்லாம் இருந்துச்சு. முன்னாடி இருந்த காவல்துறை அதிகாரிகள், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸோ ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸோ அதை முறையாக அதை ஸ்டடி பண்ணி இன்னைக்கு நிலைமைக்கு அது வந்து ரொம்ப சுமூகமான முறையில் மக்கள் நிம்மதியாக இருக்கிற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க அனைத்து சாதியும். அதே நேரத்தில் மதுரை ஹைகோர்ட்டில் ஒரு ஆர்டரே போட்டிருக்காங்க, இந்த மாதிரி குரு பூஜை விழாவுக்கு வந்து 144 போட்டு தடை பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு உத்தரவு இருக்குது. இந்த உத்தரவு இருக்கப்போ காவல்துறை அதை முறையாக செயல்பட்டாலே இந்த மாதிரி விஷயம் இருக்குது. அதுக்கு ஸ்க்ரூட்டினைட் பண்ணுறது தான் இன்றைக்கி சொந்த வண்டியில் வரணும், வேறு வண்டியில் வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி அது சாதி கலவரத்தை உருவாக்கணுன்ற எண்ணத்தோட இன்றைக்கி அம்பேத்கரோட ஃபோட்டோவையும் முத்துராமலிங்க ஃபோட்டோவையும் வச்சு உங்கள் பெரிய பேனர் வச்சு இன்றைக்கி பெரிய சென்சிட்டிவ் உருவாக்குறாங்க. இங்கே தான் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள், மதுரையாக இருக்கட்டும், சென்னை உயர்நீதிமன்றமாக இருக்கட்டும், கிளை கழகங்கள் இருக்கக்கூடிய தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் வந்து அவருக்கு சாதி வேறுபாடு கிடையாது, வழக்கறிஞர்களாக இருந்து ஒரு இப்போ இன்னை வரைக்கும் பயணிச்சான். ஆனால் இன்று எனக்கு வழக்கறிஞருக்குள்ளே சாதி வந்துருச்சு. இது வந்து ஏன்னா மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு சாதி ரீதியாக உயர்நீதிமன்றத்து வாசல்லையே ஒரு உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பார்க்குள்ளேயோ உள்ள அடிச்சிருக்க, பார் கவுன்சில் உள்ளேயும் அவர் தாக்கப்பட்டிருக்காரு, கொடூரமான தாக்கப்பட்டிருக்காரு. அதே மாதிரி ரோட்லேயும் தாக்கப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி விஷயம் நடந்ததுனால இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் கேள்விக்குறியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாதி ரீதியான இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் நடந்த ஒரு ஆணவ கொலை, ஆணவ கொலையில் வந்து அந்த அங்கே கூட போய் இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் பார்க்க கிடையாது. இன்னைக்கு சிவகங்கையில் நடந்த அஜித் கொலைக்கும் பார்க்க கிடையாது. ஃபோனில் பேசினார். ஆனால் அங்கே இருக்கவங்களையும் வர வச்சு அவங்களையும் வர வச்சு இன்னைக்கு திருநெல்வேலியிலேருந்து ஆணவ கொலை நடந்த இன்னைக்கு அப்பா சப் இன்ஸ்பெக்டர், அம்மா சப் இன்ஸ்பெக்டர் போலீஸாக இருந்து இன்னைக்கு அது பெரிய இஷ்யூவாக இருந்து அந்த கொலையில் வந்து பாதிக்கப்பட்டவங்களை தமிழக முதலமைச்சர் அவங்கள அழைச்சி இங்கே அவரோட ஆஃபீஸில் வச்சு பேசுகிறாரு. இன்னைக்கு விஜய இன்னைக்கு வந்து கரூர் நடந்த கொலைக்கு அங்கே நடந்திருக்கக்கூடிய இறந்து போனவங்களுடைய அத்தனை பேர் விஷயத்துலையும் இன்னைக்கு அவங்கள எல்லாரையும் கொண்டு வந்து இன்னைக்கு இங்கே வச்சு பார்க்குறாரு. இதை வந்து பெருசாக பேசக்கூடிய திமுக இன்னைக்கு அங்கே நடந்தக்கூடிய திருநெல்வேலி நடந்தக்கூடிய ஆணவ கொலையில் இன்னைக்கு அழைச்சிட்டு வந்து பேசுந்தையும் அதையோட மோசமான ஒரு அவமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு டெல்டா மாவட்டத்தில் நடந்தக்கூடிய விவசாயிகள் வந்து தன்னோட ரத்த கண்ணீரை மண் ரத்த கண்ணீராக வளைஞ்சிட்டு இருக்கான். ரொம்ப கடன் உடன் வாங்கி இன்னைக்கு வந்து உர தட்டுப்பாடு எல்லாம் இந்த அரசு இது முறையாக பண்ணல. ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த விவசாயி கூட இருக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு வந்து இப்போ பிள்ளையார்பட்டில் போயிட்டு இன்னைக்கு எடப்பாடி பார்த்துட்டு வந்துட்டாருன்னு சொல்லி துணை முதலமைச்சர் போய் விசிட் பண்ணிட்டு வந்துட்டார். யாரும் அப்படி நடக்கலைன்னாரு. ஆனால் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸு அங்கே போய் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த முளைச்சிருந்த நெல் கதிர்கள், நெல் மணிகளை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இங்கே டெமோ செக்ரட்டேரியட்டில் வச்சு டெமோ பண்ணி சிஎம் பார்க்குறாரு. அப்போ இதெல்லாம் எப்படிங்க சொல்கிறோம்? எவ்வளோ ஆணவத்தோட உச்சமாக இல்லைங்களா? அதெல்லாம் திராவிடத்தோட ஆணவம் உச்சமாக இல்லை. இப்படி ஒரு குடும்பம் அங்கே பல ஆயிரம் குடும்பம் பாதிச்சிருக்கான். கிட்டத்தட்ட 2.5 லட்சம் டன் விவசாயி பாதிச்சிருக்கு, நெல் கூட்டிருக்கு. இதில் தமிழக அரசு செயலிழந்து போயிருக்கு, சட்ட ஒழுங்குலேயும் செயலிழந்து போயிருக்கு, பாமர மக்களுடைய பாதுகாப்பு இல்லை. ஒரு ஒரு விவசாயம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி தேங்கி எல்லாம் இது வந்து யாரும் வந்து இது வந்து இயற்கை யாரும் எதிர்பார்க்க முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு திமுக பேசுகிறாங்க. எப்படிங்க இயற்கை பேச முடியும்? ஒரு ஒரு நாள் இன்னைக்கு என்ன விவசாயம் பண்ணுறான், வெண்டைக்காய் போட்டிருக்கானா, கத்திரிக்காய் போட்டிருக்கானா, நெல் போட்டிருக்கானா, கரும்பு போட்டிருக்கானா, வேர்க்கடலை போட்டிருக்கானா, ஒரு ஒரு விவசாயி. ஏன்னா நாங்கள் விவசாயிகள், விவசாயம் இருக்கிறதுல எங்களுக்கு தெரியுது. நாங்கள் அதெல்லாம் போட்டிருக்கோம்னு சொல்லி ஒரு ஒரு விஏஓ வில்லேஜ் ஆஃபீஸர் ஒரு ஒரு விவசாயி என்னென்ன போட்டிருக்கான்னு ஃபோட்டோ எடுத்து நாங்களும் ரெக்வஸ்ட் கொடுக்குறோம். இந்த மாதிரி என்னோட வயலில் இத்தனை ஏக்கரால இன்னைக்கு வந்து கரும்பு போட்டிருக்கேன், இந்த இத்தனை ஏக்கரா வேர்க்கடலை போட்டிருக்கேன், இத்தனை ஏக்கரால நெல் போட்டிருக்கேன், இத்தனை ஏக்கரால இன்னைக்கு வந்து கத்திரிக்காய் போட்டிருக்கோம், வெண்டைக்காய் போட்டிருக்கோம், இந்த மாதிரி தானிய பயிர்கள் போட்டிருக்கோம் அப்படின்றத இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் இப்போ போட்டு லெட்டர் கொடுக்குறோம். அதே நேரத்தில் இருக்க அதை ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாய அதிகாரிகள் வந்து அதை ஃபோட்டோ எடுத்து விவோ போட்டு ஆன்லைனில் எல்லாமே வந்து ஆன்லைனில் போய் இப்போ எல்லாமே ஆன்லைனில் ஆயிடுச்சு. ஒரு ஒரு ஆன்லைன்லேயும் இந்த மாதிரி இருக்கப்போ விவசாயிகள் இன்னைக்கு இது அதிகமாக பயிரிட்டு இருக்கு, தக்காளி இன்னைக்கு அதிகமாக விளைச்சல் வந்திருக்கு, மாங்காய் அதிகமாக விளைச்சல் வந்திருக்கு, இதுக்கு இது எப்படி கொள்முதல் பண்ணலாம், நெல் அதிகமாக இருக்கு, இந்த மாதிரி வெங்காயம் அதிகமாக கொள்முதலாக இருக்கு அப்படின்றது ஒரு அதுக்கான விவசாயத்துக்கு ஒரு மாவட்டத்துக்கும் அதுக்கான ஒரு அதிகாரி போட்டிருக்காங்க, அதிகாரியை ஃபாலோ பண்ணுறாங்க. இதை ஸ்கூட்னைட் பண்ணுறது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இருக்காங்க, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மேலே செக்ரட்டரி இருக்காங்க. இவ்வளோ பேரும் பார்த்துட்டு இருந்து இன்னைக்கு வந்து நெல் கொள்முதல் பண்ண முடியாமல் ரோட்டில் இருக்கு. ஏன்னு கேட்டால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை, குடோன் இல்லை, அது இல்லை. யாரோட மிஸ்டேக்? அரசோட மிஸ்டேக். பழி ஃபுல்லாக கேட்டால் மத்திய அரசு எனக்கு மானியம் தரல, ஃபண்ட் அலாட் பண்ணல மத்திய அரசு. ஆனால் ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, தமிழக மக்களுக்கு இது வரைக்கும் தெரியாத ஒரு விஷயத்த நாங்கள் சொல்கிறோம். என்னன்னா, நெல் கொள்முதல் வந்து தமிழக அரசு பண்ணல. இந்த தமிழக அரசு வந்து கொள்முதல் பண்ணி மத்திய அரசு கொள்முதல் பண்ணுது. மத்திய அரசு கொள்முதல் பண்றதை தமிழக அரசு சூப்பர்வைஸ் பண்ணி அதை வந்து இப்போ அவங்க ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இதுக்கான ஃபண்டு யார் தராங்கன்னா தமிழ்நாடு அரசு ஒரு 100 கிலோவுக்கு 2500 ரூபா தரான். மத்திய அரசு தமிழ்நாடு 2500 ரூபா கொடுக்குறாங்க. 2500 ரூபால மத்திய அரசோட பங்கு 3500 3050 ரூபா தந்துடுறாங்க. 3350 ரூபா மத்திய அரசு கொடுத்துட்றாங்க. 150 ரூபா யார் கொடுக்குறா? மாநில அரசு கொடுக்குது. இவ்வளவுதான் மாநில அரசோட பங்கு. ஆனா மெயின் வந்து மத்திய அரசு கொடுக்குது. ஏன்னா மத்திய அரசு தான் கொள்முதல் பண்ணுது. கொள்முதல் பண்ணி இந்தியா ஃபுல்லா அது வந்து சொசைட்டி மூலம் கோஆபரேட்டிவ் சொசைட்டிக்கு அனுப்புறாங்க. அப்படி பார்க்குறப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மி அரசு, தமிழக அரசு மத்திய அரசு மானியம் தரலன்ற பொய், அவங்க கொடுக்குற மானியத்தை இதை வந்து தமிழக அரசு விவசாயிகளுக்காக உண்மையா இந்த திமுக அரசு செயல்பட்டு இருந்தா இன்னைக்கு நம்ம பக்கத்து மாநிலமா இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேஷ்ல 3000 ரூபா தரான். ஆனா ஸ்டேட் கவர்மெண்ட் எவ்வளவு தருது? 300 ரூபா கொடுக்குறான். ஸ்டேட் கவர்மெண்ட் 300 ரூபாயும் 2000 அங்க வந்து 3000 ரூபா மத்திய அரசு தருது. இங்க 2500 ரூபா தராங்க. இவ்வளவு டிஃபரெண்ட் இருக்கு. இதோட பாத்தீங்கன்னா ஒரிசால விவசாயம் அங்க இருக்கு. அங்க அதிகமா தரான் மத்திய அரசு 8000 ரூபா தரான். ஆனா மாநில அரசோட பங்கு 800 ரூபா. அப்போ நம்ம அரசு, தமிழக அரசு விவசாயிகளுக்காக மத்திய அரசுல இருக்கக்கூடிய 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குரல் கொடுத்திருந்தா இன்னைக்கு ஆந்திர பிரதேச கொடுக்கக்கூடிய 3000 ரூபாய இங்க கொடுத்துருக்கலாமா? 500 ரூபாய் ஏத்திருக்கலாமா? இந்த மாதிரி மாநில அரசு கபட நாடகம் ஆடுது. மக்களை ஏமாத்துறான், விவசாய வயிற்றுல அடிக்கிறான். விவசாயி ஒரு ஒரு நாளும் தாம் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியாம இருக்கு. இதெல்லாம் தாண்டி இப்படிதான் கஷ்டப்பட்டு கடனா உடனா வாங்கி உரம் கிடைக்காம அது வாங்கி அடமானம் வச்சு பயிரிட்டு ஏதோ வரதை வச்சு பிள்ளைகளை படிக்க வைக்கலான்னு பார்த்தா இந்த தமிழக அரசு இந்த நடந்த சட்டசபையில திருட்டுத்தனமா எந்த ஒரு விவாதமும் இல்லாம எதுவுமே இல்லாம திருட்டுத்தனமா மாநில யூனிவர்சிட்டியை வந்து 25,000 ஏக்கர் அந்த கல்வியை முன்னேற்றத்துக்குன்னு சொல்லி இவர் பாஸ் பண்ணிட்டாங்க. இப்போ கம்யூனிஸ்ட் பிரச்சனை பண்ண உடனே இடது கம்யூனிஸ்ட் வடது கம்யூனிஸ்ட் எல்லாரும் பிரச்சனை பண்ண உடனே எங்களை மாதிரி பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் நாங்களாம் மனு கொடுத்து நாங்களாம் எல்லாத்தையும் ரெஃபர் பண்ண உடனே உடனே அதை நிறுத்துறேன்றாங்க. எவ்வளோ திருட்டுத்தனமான இதை சட்ட அசம்பிளியில் கொடுத்து விவாதம் பண்ணி எதுவும் பண்ணாமல் லாஸ்ட் நாள் அன்னைக்கு இந்த சட்டத்தை திருட்டுத்தனமாக பாஸ் பண்றீங்க. அப்போ உங்களுடைய நோக்கம் ஒரு ஒரு யூனிவர்சிட்டியும் 100 ஏக்கரா இருக்கணும். 100 ஏக்கரா இருக்கணும் யூனிவர்சிட்டி வைக்கிறது பர்மிஷன். இவங்க என்னன்றாங்க, 25 ஏக்கரா இருந்தா போதும். அப்போ யாவோ ஒன்னா ஆரம்பிச்சுக்கலாம். ஏற்கனவே இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் தான் இன்னைக்கு ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, சவுத் இந்தியா எடுத்துட்டாலே, இந்தியா முழுக்க எடுத்துட்டாலே கவர்மெண்ட் ஸ்கூல் குறைஞ்சிருச்சு. ஆனால் சவுத் இந்தியா பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல் குறைஞ்சி ப்ரைவேட்டிஸ் தான் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. படிப்பு குறைஞ்சிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் தான் ஓரளவுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் இருக்குது. இந்த மாதிரி எய்டட் ஸ்கூல் இருக்கப்போ நீங்கள் எல்லாத்தையுமே ப்ரைவேடைஸ் ஆகிட்டேன்னா அப்போ யாரை பொழைக்க வைக்க போகிற? தனியார் கம்பெனியாக தான், தனியார் கல்வி நிறுவனம் தான். ஏன்னா திமுக அரசு தான் எல்லா நடத்துகிறாங்க. ஒரு பக்கம் துரைமுருகன், ஒரு பக்கம் பொன்முடி, கூட்டணியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இவங்க தான் காலேஜ் நடத்துகிறாங்க. எல்லா காலேஜுமே யார்கிட்ட இருக்கு? திமுக இருக்கு. அப்போ ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் கவர்மெண்ட் காலேஜ்லாம் குறைச்சிட்டு அட்மிஷன் குறைச்சிட்டு மொத்தமாக பிரைவேட்டை விட்டு ஏன்டா நீங்கள் எல்லாம் பொழைக்கிறீங்க? விவசாயம் ஏற்கனவே விவசாயம் சோறு இல்லாமல் அது இல்லாமல் கஞ்சி தண்ணி குடிச்சு எலிக்கறி தின்னு செத்து போயின்னு இருக்கோம். கடனா உடனே வாங்கி இன்னைக்கு பாடுபட்டு இருக்கோம். பிள்ளைங்களை படிக்க வச்சு வேலைக்கு போனா கூட இன்னைக்கு விவசாயத்தை பார்க்குறாருல, எங்களை மாதிரி ஆட்கள் விவசாயத்தை கட்டின்னு இருக்கோம். இப்போதான் இந்த பிள்ளைங்கெல்லாம் விவசாயத்தோட அருமை பெருமை தெரிஞ்சு இன்னைக்கு ஐடி ஊழலில் இருக்கக்கூடியவங்களும் படித்த அறிவு சார்ந்த பிள்ளைங்களும் இன்னைக்கு சொந்த ஊருக்கு வந்து விவசாயம் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. வாழை வைக்கிறது, நெல் வயல் வைக்கிறது, கரும்பு பயிரிடுறது, தக்காளி பயிரிடுற மாதிரி போய் பண்றாங்க. ஆனா இன்னைக்கு அந்த கல்வி அறிவியே நீங்க அழிக்க பார்க்குறீங்க. திராவிடம் பேர்ல தமிழகனுடைய கல்வி அறிவை அழிக்கிறீங்க. இதெல்லாம் தாண்டி நாங்க முன்னேறணும்னு நினைச்சா நீங்க எங்க விடுறீங்க? எல்லா பக்கம் கரப்ஷன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் எடுத்துங்க, விவசாயியோட வேதனை கூட விட்டுருங்க. இன்னைக்கு கண்ணகி நகரில் ஒரு பொண்ணு கபடியில் இன்னைக்கு கண்ணு காணா தூரத்தில் போய் ஜெயிச்சுட்டு வந்திருக்கு. இன்னைக்கு அதே இன்னைக்கு செஸ்ஸில் இன்னைக்கு வந்து ஒரு தம்பிக்கு வந்து நீ 3 கோடி ரூபா கொடுத்துருக்கீங்க. ஏன்னா அவனோட மொழி உன்னுடைய பாரம்பரியமான ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்த அந்த பாரம்பரிய மொழியா இருக்கு. சென்னையில் பிறந்திருக்கலாம், ஆனால் பாரம்பரியமான, ஆனால் தமிழகத்தினுடைய பூர்வ குடிகள், சென்னை மாநகரத்தினுடைய பூர்வ குடிகள், இவங்களை எல்லாரையும் வாரின்னு எடுத்துட்டு போயிட்டு கண்ணகி நகரில் போட்டீங்க. கண்ணகி நகரில் அவன் வீட்டு வேலைக்கு போனா கூட அவன்கிட்ட போய் போலீஸ் சொல்லிட்டு வாங்கிட்டு வா, அவன் எந்த கம்பெனிக்கு வேலைக்கு போனாலும் கண்ணகிரினா யாரும் வேலைக்கு எடுத்துக்கல. அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஒரு சேத்துல அற்புதமான ஒரு மல்லி பூத்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது பல பழக்கக்கூடிய இன்னைக்கு 12 வருஷத்துக்கு ஒரு டைம் பூக்கிற மாதிரி ஒரு குறிஞ்சி மலர் அங்கே பூத்துருக்கு. அந்த குறிஞ்சி மலரை நீங்கள் ஊக்கப்படுத்த விட்டு 25 லட்ச ரூபா கொடுத்துருக்கீங்க. கண்ணகி நகரில் சேறு சகதியமாக இன்னைக்கு மழையில தண்ணியில பல நோய் அங்கே இப்போ இருக்கு. அதை கூட நீங்கள் வந்து இந்த திராவிட இயக்கம் அந்த சென்னை மாநகராட்சியும் இன்னைக்கு அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் அங்கே இருக்கக்கூடிய அந்த சுகாதாரத்தையும் எதையுமே பண்ணாமல் இருக்கக்கூடிய இந்த திராவிட அரசை இந்த மக்கள் எல்லாம் விழித்து கொதிச்சு போயிருக்காங்க.
இதெல்லாத்தையும் 2026 சரியான பாடத்தை இந்த திமுக அரசுக்கு பாடம் கற்ற முடியும். ஏன்னா அப்பாவும் புள்ளையும் சினிமா பார்க்கறதா வேலையா இருக்காங்க. இன்னைக்கு துணை முதலமைச்சருடைய வீடு குறிஞ்சி இல்லத்துல அற்புதமான மினி தியேட்டர் கட்டி உட்காந்து படம் பார்க்கறதா வேலையா இருக்காங்க. மக்களுடைய வேதனையை பத்தி தெரியல. ஏன் இவ்வளவு மோசமா நாங்க சினிமா முக்கியத்துவம் சொல்றாங்கன்னு சொல்றோம்னா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தினையும் தினையும் ரோட்ல உட்காந்து கஷ்டப்படுகிற டெய்லி கூலிகளை இன்னைக்கு சுகாதாரம் பண்ணக்கூடிய அந்த மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனையை இன்னைக்கு சென்னை மாநகராட்சியில் ஒர்க் பண்ற தினக்கூலிகளை வந்து நீங்க வந்து அடிச்சு போலீஸை வச்சு கொடூரமா பண்ணி வாரி போட்டிருக்கீங்க. ஆனா நீங்க நிம்மதியா என்ன பண்றீங்க? கூலி படம் பார்த்துட்டு போடுறீங்க. இப்ப விவசாய பாடுபட்டு இன்னைக்கு விவசாயம் ஒரு ஒருத்தனும் தன்னுடைய வேதனையும் இதையும் மழையிலையும் பார்த்து கொதிச்சு போயிருக்கான். சென்னை மாநகரம் போல ரோடு கெட்டு போய் பள்ளம் மேடா வண்டியில விழுந்து அடி போடுறான். நீங்க என்ன பண்றீங்க? இன்னைக்கு நெல்லை மாவட்டத்துடைய வரலாறு தெரிஞ்ச தென் மாவட்டத்துடைய வரலாறு படமா வந்திருக்கக்கூடிய படத்தை பார்த்துட்டு அப்பாவும் புள்ளையும் நீங்க இப்போ ரெண்டு பேர் சேர்ந்துட்டு அதுக்கு இப்போ பதில் போட்டுட்டு இருக்கீங்க ட்விட்டர்ல. இதெல்லாம் எங்களை கேட்க எங்களுக்கெல்லாம் எங்களை மாதிரி ஆட்கள் நாங்கள்லாம் விவசாயிகள் ரோட்டில் களத்தில் போராடுறோம், பிற்படுத்த மக்கள் முன்னேற்றத்துக்காகவும் மக்களுக்காக போராடுறோம். இதெல்லாம் பார்க்குறப்போ இந்த அரசு திருப்பி கொண்டு வரணும் எந்த மக்களை நினைப்பானா? ஏன்னா ஒரு ஒருத்தனும் நிம்மதியற்று சட்ட ஒழுங்கு பிரச்சனை, விவசாய வாழ்வாதார பிரச்சனை, படிக்கிற கல்வியிலே பிரச்சனை, இன்னைக்கு எல்லா வகையிலையும் பிரச்சனை இருக்கப்போ இந்த அரசுக்கு சரியான பாடத்தை கற்பித்து தருவோம்.
இப்போ இந்த முத்துராமலிங்க தேவர் அவருடைய குரு ஜெயந்தி, குரு பூஜை இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் அங்க வந்து vck சார்பில் பேனர்கள் வைக்கப்பட்டதாக தகவல்கள் இல்லை. முதல் முறையாக அங்க வைக்கிறாங்க அப்படின்னா என்ன காரணமாக இருக்கும் சார்?
தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு திமுகவுடைய கொள்கை பரப்பு செயலாளரும் திமுகவுடைய சுமை தாங்கியும் இருக்கக்கூடிய திருமாவளவனுடைய உத்தரவின் பேர் தான் நடக்குது. ஏன்னா 100% ஏன் சொல்றோம்னா, இன்னைக்கு உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் தாக்குறதுலயே இன்னைக்கு திருமாவளவன் செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுத்திருக்காரு. என்ன கொடுத்திருக்காரு? தம்பிங்க சரியா அடிக்கல, 4 அடி அடிச்சாங்க, சரியா உழல, அது அடிக்க இருந்தா தாங்க மாட்டாங்க, அதனால சொல்ற திமிரி ஏழு அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒரு கலவரத்தை உருவாக்குறது தான் ஆளுங்கட்சி திருமாவளவனை பயன்படுத்துகிறார்கள். ஏன்னா திருமாவளவன் கட்சியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கக்கூடிய இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சிகள் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய இயக்கத்துல எல்லாருடைய மேலையும் திருமாவளவனே சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாரு? நான் சொல்ல, ஒருத்தர் ஒருத்தர் மேலையும் ஒரு 10 கேஸ் தான் இருக்கணும், நாம நிமிர்ந்து எழு, திமிரி எலி, திருப்பி அடி, யாரையும் நிக்காத, உடைச்சிட்டு வா அப்படின்னு சொல்ற. ஒரு ஒருத்தர் மேலே 10 கேஸ் இருக்குன்னு நீங்களே சொல்றீங்க. ஒரு அரசியல் கட்சி நடத்துறவரு ஒரு மக்களை வழி நடத்தணும். ஆனா வழி நடத்தக்கூடிய திருமாவளவன் அவர் என்ன சொல்றாருன்னா, ஒருத்தர் ஒருத்தர் மேலே 10 கேஸ் இருக்கணும், நீ திமிரு எழு, அத்தி மீறு, திருப்பி அடி அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இதனால என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரு மேலையும் ஒரு ஒருத்தர் மேலையும் 25 கேஸ் மேல இருக்கு. கொலை, வழிப்பறி, ஆள் கடத்தல், நில அபகரிப்பு, கடையை மிரட்டி மாமூல் வாங்குறது, இந்த மாதிரி பல வழக்குகள் இருக்கு. இது அத்தனையுமே ஆவணமா வச்சிருக்கோம். நீங்க கிட்ட மாட்டோம், நாங்க யார்கிட்ட இருந்து வாங்குறோம் ஆவணம்? அரசாங்கத்துக்கிட்ட இருந்து, அந்தந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட இருந்து நாங்க அவங்க கிட்ட இருந்து ரைட் இன்ஃபர்மேஷன் வாங்கி வச்சிருக்கோம். அப்படி இருக்கப்போ அரசாங்கத்துக்கு அனைத்து விஷயமும் தெரியுது. பாதிக்கப்பட மக்கள் அடித்தட்டிலையும் தினம் தினம் இருக்க மக்கள் பாதிச்சிருக்கான். இன்னைக்கு சுமூகமா நடக்கக்கூடிய 63 வருஷம் நடக்கக்கூடிய குரு பூஜையும் 113 வருஷம் நடக்கக்கூடிய குரு ஜெயந்திலையும் இன்னைக்கு போய் அம்பேத்கருடைய போட்டோவையும் muthuramalinga devar போட்டோவையும் வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்போ தமிழக அரசுல தமிழ்நாட்டுல சாதி கலவரத்தை உருவாக்கி ஆதாயம் தரணும்னு நினைக்கிறேன். ஆனா பண்றதெல்லாம் இவர் பண்ணிட்டு இவர் என்ன சொல்றா, யார் மேல பழி போடுறான்னா சங்கிகள், பாஜக, RSS, Vishwa Hindu Parishad அவங்க மேல பழி போடுறான். இதுல வந்து மனச்சாட்சி இருக்க ஒருத்தரும் நினைச்சு பார்த்தா இது நம்ம சொல்ல கிடையாது. திருமாவளவன் அவரே செல்ஃபா டிக்ளேர் பண்ணிருக்காரு. ஒருத்தர் மேலேயும் 10 வழக்கு இருக்கணும், எதை பத்தி கவலைப்படாத, அத்துமீறு திமிரி எடு திருப்பி அடி அப்படின்னு சொல்ற. அப்புறமா என்ன சொல்ற, எங்க ஆளுங்கெல்லாம் மிடுக்கா இருக்காங்க, இது இருக்காங்க, அதனாலதான் வந்து எங்க ஆளுங்களை பார்த்துட்டு எல்லாரும் வராங்க, நாடக காதலை ஊக்குவிக்கிறீங்க. உயர் ஜாதி பெண்களுடைய நீ வந்து இப்போ அப்புறமான வேணாம்னு சொல்லி பிரிச்சு அமைச்சிடுறான், ஏன் ரத்தம் பாஞ்சிருது அப்படின்ட்டு நீ என்ன சொல்ற, அனைத்து சாதிக்கிற மக்களையும் ஒருங்கிணைக்கிறன்றீங்க. ஆனா அனைத்து உயர் ஜாதி மக்களுடைய பாதுகாப்பு இன்னைக்கு கேள்விக்குறியாயிடுச்சு. ஏன்னா முழுக்க முழுக்க திருமாவளவனுடைய ஆசீர்வாதத்தோடவும் அவரோட தூண்டுதல் பேர்லையும் நடக்கக்கூடிய பயிலரங்கம், ஆங்காங்க வச்சிருக்கக்கூடிய பயிலரங்கத்தை வச்சு இன்னைக்கு அவர் உருவாக்கி இன்னைக்கு உயர் ஜாதி மக்களும் பாதுகாப்பு இல்லாத இருக்காங்க. கேட்டா கலப்பு திருமணம் நாங்க ஆதரிக்கிறோம், தப்பு கிடையாது. மனசார ஒருத்தன் நேசிக்கிறான், மனசார லவ் பண்றான், அவன் ஆத்மாத்மா நீ கல்யாணம் பண்ணி வச்சா சந்தோஷம். அவர்ல அரசாங்கமே அதுக்கு மானியம் தருது, சந்தோஷம். ஆனா ஒரு நாடக காதல் நடத்தி ஒரு மிடுக்கா குடுக்குன்னு போட்டுட்டு நீ வந்து சொல்லிருக்க எங்க ஆளுங்கெல்லாம் பார்த்தா மிடுக்கா இருக்கா, தழுக்கா இருக்கா, அதனால தானா வந்து விடுறாங்க அப்படின்னு யாரை ஏமாத்துற? அது கேட்டா PCR ஆக்ட்ல கொண்டு வரோம் நாங்க, அந்த உயர் ஜாதி இருக்கக்கூடிய தெருவுக்குள்ள நான் போகக்கூடாதுன்னு சொல்றியா, நான் வரக்கூடாதுன்னு சொல்றியா அப்படின்னு நீயே அதுக்கு சாயம் பூசி நீயே பிரச்சனை உருவாக்குற. அப்படி இருக்கிறப்போ இந்த மக்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்கள் அனைவரும் விழித்துக் கொள்ளணும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட கும்பல், அதுக்கான தலைவர், அதுக்கான ட்ரைனிங் கொடுத்து எல்லா மக்களையும் வாழ்வாதாரத்தை அப்ப படிக்கணும்னு நினைக்கிறான். இன்னைக்கு அவன் பொத்தி பொத்தி படிக்க வச்சு இவ்வளோ பிரச்சனை, விவசாயத்துல பிரச்சனை, ஸ்கூல்ல பிரச்சனை, காலேஜ் பிரச்சனை, எதுலேயும் கடன் வாங்கி உடனே வாங்கி நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளைங்க படக்கூடாதுன்றதுனால ரத்த வேர்வை சிந்தி ரத்தத்தை சிந்தி பிள்ளைங்களை பணம் கட்டி படிக்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு துஷ்ட சக்திகள், தமிழக முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் ஜெயலலிதா சொன்னது போல் துஷ்ட சக்திகள், தீய சக்திகளால் இந்த தமிழகம் மாட்டிக்கிட்டு இருக்கு. தயவு கூர்ந்து அனைத்து பிற்படுத்தப்பட்ட மக்களும் ஒன்று கூடி இந்த துஷ்ட சக்தியிலிருந்தும் தீய சக்தியிலிருந்தும் தமிழகத்தை மீட்கணுன்றது தான் எங்கள் தாழ்மையான வேண்டுகோள்.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
வணக்கங்க.